அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. குழந்தைகளினால் ஏற்படும் பிரச்சனைகள் பெற்றோர்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்குகின்றது. தன்னுடைய மகனோ மகளோ சரியான வளர்ச்சி அடையவில்லை, அதாவது கல்வியில், பொருளாதாரத்தில், குடும்பத்தில் இவற்றில் ஃபிட்டாகவில்லை என்கின்ற பட்சத்தில் பெற்றோர்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்குகின்றது. இது பல நேரங்களில் பெற்றோர்களுக்கு தீர்க்க முடியாத நோயாக கூட, உடல் சார்ந்த நோயாக கூட உருமாறி விடுகின்றது.
நம்ம போய் நம்மளோட பிரச்சனை யார்கிட்டெல்லாம் சொல்கிறோமோ அவங்கக்கிட்ட இருந்து தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். குடும்ப நபர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நம்ம பெற்றோர்களாக இருக்கலாம், இல்லை நம்ம பெற்ற நம்ம பெற்ற குழந்தைகளாக இருக்கலாம். நம்ம யார்கிட்ட போய் எனக்கு இப்படி எல்லாம் கஷ்டம், இப்படி எல்லாம் வேதனை, இவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறோமோ அவங்கனால அது புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா அவங்களோட அறிவு பதிவு அப்படி தான் வேலை செய்யும். நம்ம நினைப்போம், நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம கண்ணு முன்னாடியே எல்லாரும் பார்க்குறாங்க கஷ்டப்படுறது, நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம வேதனைப்படுறோம்னு சொல்லி. ஆனால் அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நினச்சி நம்ம சொல்கிறது தான் நம்மளுக்கு ஃபெயிலியராக மாறிடும். பெரும்பாலும் நம்ம ஏமாறுறது நம்மளோட குழந்தைகள் விஷயத்தில் தான். நம்ம மகனோ மகளோ நல்லா இருக்கணும், நம்ம பட்ட கஷ்டம் அவங்க படக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில் எப்படியெல்லாம் போராடி வந்தோமோ, நம்ம குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு எந்த அளவுக்கு அவங்களுக்கு சௌகரியங்கள் கொடுத்து வளர்த்திடுறோமோ, நம்ம கண்ணு முன்னாடியே அந்த குழந்தைகள் வேதனைப்படுறாங்க. இதுதான் நம்மளுக்கு மன அழுத்தத்தை அதிகப்படுத்துது. அப்போது நம்ம எங்கெங்கெல்லாம் நம்மளை நம்ம தயார் பண்ணணும். இப்போ வீட்டில் ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ கல்யாணத்துக்கு தயாராக இருக்குதுன்னா அந்த குழந்தையோட கேரக்டரு நம்ம பார்வைக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் ஆப்போசிட் மேரேஜ் ஆகி போகிற இடத்துல ஒன்று அங்கே அந்த சூழல் சரியில்லாமல் இருக்கும், இல்லைன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஹாப்பியாக இருக்கிற சூழலாக இருக்கும். அப்போ நம்ம குழந்தைகள் வந்து பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி அந்த சூழலை அடாப்ட் ஆக முடியாது. அப்போது மறுபடியும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஒரு அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு நிம்மதியற்ற சூழல் தான் நம்மளுக்கு உருவாக்குது. இதனால் மன அழுத்தம் அதிகமாக யாருக்கு வருதுன்னா பேரண்ட்டுக்கு தான் வருது. அப்போ ஏன் இந்த மாதிரி வருது? நம்ம எல்லாரும் சொல்கிறாங்க, குழந்தைகளை நல்லா தானே வளர்த்திருக்கிறோம், கண்டித்து தானே வளர்த்தணும், நான் கேட்டது வாங்கிங்கோன்னு கொடுத்ததில்ல, இப்படி தான் சொல்கிறோம். ஆனால் நம்ம வளர்ந்த காலத்துக்கும் இப்போ உலகம் வந்து கெடுக்கிறதுக்கான செயல்கள் நிறையா இருக்குது. நண்பர்கள் மத்தியில், வெளியில் போகிற இடத்துல, உறவினர்கள் மத்தியில். அப்போ அந்த குழந்தைகள் யாரை பார்க்குறாங்க? அதிகமான பேரண்ட்டை தான் பார்க்குறாங்க.
நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு சிக்கனப்படுத்தி தான் அந்த குழந்தைக்கு எடுத்து கொடுக்குறோம். ஆனால் அந்த குழந்தைங்க அது புரிஞ்சுக்கிறாங்களான்னா, நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு நான் என்ன செய்யட்டுன்னு தான் கேட்குறாங்க. அப்போ இந்த குழந்தைகளை நம்ம சரியான முறையில் சிறு வயதிலேயே முறைப்படுத்தாதோட விளைவு தான் இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறோம்.
விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்று அந்த காலத்திலேயே சொன்னாங்க. ஆனால் சின்ன வயசில் நம்மளோட மகனோ மகளோ செய்த விஷயங்கள் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. இன்றைக்கி அவங்க செய்கிற விஷயங்கள் நம்மளுக்கு ஆதங்கத்தையும் ஆத்திரத்தையும் வேதனையும் கொடுக்குது. இது போன்று முரண்பாடுகளை தகர்த்தத்தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்காகவும் வளர்ச்சியடைவதற்காகவும் தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் வழிகாட்டல் மற்றும் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.